இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான மட்டன் கீமா பிரியாணி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணலாம். 2 க்ரீன் சில்லி ஆட் பண்ணிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுங்கள். சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ சால்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து சாட்டே பண்ணிடலாம். இது கூட ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், பிரியாணி இலை எல்லாமே ஆட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனால் தான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்டியாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 table spoon ginger garlic paste வந்து ஆட் பண்ணிடுறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து ஆயிலே சாட்டே பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து கலர் வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மட்டன் கீமா வந்து ஆட் பண்ணுறேன். கீமா ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு 2 மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. மட்டன் வந்து ஸ்டாக் வாட்டர் வரும். வந்ததுக்கப்புறமா கேர்டும் ஆஃப் லெமனும் வந்து ஸ்வீஸ் பண்ணிடேன். கேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கேர்டு வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ கீமா வந்து தனியாக வந்து வாட்டர் ஆட் பண்ணி இந்த விசில் விட போகிறதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி இருக்க வாட்டரும் மட்டன் கீமாவில் இருக்க வாட்டரும் வந்து கரெக்டாக இருக்கும். இது க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விடுங்க. சூப்பராக வந்து தக்காளியும் குக் ஆகிட்ருக்கும், கீமாவும் குக் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் ஆட் பண்ணிடுங்க. வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா வாட்டர் பாயில் ஆனதுக்கப்புறமா சால்ட் வந்து டெஸ்ட் பண்ணுங்கள். சால்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக இருந்தால் தான் ரைஸுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து சால்ட் அதிகமாக கொஞ்சம் ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரைஸ் வந்து ஆட் பண்ணிடுறேன். ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி சோக் பண்ணி வைக்கல, அப்படியே டேரெக்டாக வந்து வாஷ் பண்ணி ஆட் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா அப்படியே லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் விடுங்க. சூப்பராக வந்து ரைஸும் குக் ஆகிடும். அதே மாதிரி நம்ம கீமாவும் இன்னும் பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிடும். இந்த மாதிரி கிட்ஸ் கொடுத்திங்கன்னா சூப்பராக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதான், ஒரு சூப்பரான மட்டன் கீமா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். See in the next video. Tata, bye.